இன்றைக்கி மஷ்ரூம் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த மஷ்ரூம் சுக்கா செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். மற்ற எல்லா ஸ்பைசஸும் நம்ம வந்து பவுடராக மட்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்பைசஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரை பண்ணுறதுக்கு வேணுனாலும். இதில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கி, மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்குங்க. ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. கறி மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ணமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். மஷ்ரூம்லேருந்தே தண்ணி விட்டு வரும். அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மஷ்ரூமுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வதக்கிக்குங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடைசியாக ட்ரை ஆகாது, தண்ணியாகவே இருக்கும்.
ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் நல்லா தண்ணி விட்டு வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிரும். நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வந்துருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி ஃபுல்லாக நம்மளுக்கு வற்றணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து வேக வச்சுக்கலாம். மூடி வச்சு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகி இருக்குது. உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும் அப்படின்னா நீங்கள் இதோடவே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ட்ரை ஆகிருச்சு. இதில் மேலே கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காரத்துக்காக நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சூடான சாதத்து கூட, சப்பாத்தி, இது எல்லாத்துக்கூடவுமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த சூப்பரான மஷ்ரூம் சுக்காவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.